Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து மீனா கிட்ட வந்து, மீனா நீ எதுக்காக இப்படி உம்முன்னு இருக்கிற, மனசுக்குள்ள இருக்கிறத வெளியில தெளிவா சொல்லிடலாம்ல அப்படி முத்து கேட்கும் போது, இல்லங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி விடு மீனா. என்னடா மனோஜ் இன்னைக்கு என்ன பெரிய சாதனை பண்ண, கோட்டுலாம் போட்டுட்டு போயிருக்க? அது அது ஒண்ணும் இல்லடா. சரிடா, இன்னைக்கு புதுசா நீ கோட்லாம் போட்டிருக்கல, உன் பொண்டாட்டிய உன் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்லு. ஆ என்னடா சொல்ற, அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் செய்வேனா பார்லருமா நான் சொல்றேன், நீ மனோஜ் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, அவன் புதுசா கோட்டு போட்டிருக்கான், புதுசா பிசினஸ் ஆரம்பிக்க போறான் அப்படி முத்து சொன்ன உடனே ரோஹிணி சொல்றாங்க, முத்து என்ன இது, நான் எதுக்கு அடுத்தவங்க கால்ல எல்லாம் போய் விழணும், மனோஜ் அவரோட பிசினஸ டெவலப் பண்ணா நான் எதுக்கு அவர் கால்ல விழுகணும்? சரி அப்படின்னா எங்க அப்பா அம்மா கால்லயாவது விழு, பத்து லட்சத்துக்கு செக்கெல்லாம் கிடைச்சிச்சாம்ல. முத்து அதெல்லாம் நேத்து கிடைச்சது, இன்னைக்கு நான் எதுக்கு கால்ல விழணும்? என்ன பார்லருமா, அப்பனா நீ யார் கால்லயும் விழுக மாட்டியா? நான் எதுக்கு முத்து அடுத்தவங்க கால்ல விழணும்? நான் சுயமா படிச்சிருக்கேன், நான் வேலை பாக்குறேன், நானே சம்பாதிக்கிறேன். மனோஜ நான் இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அங்கிள் ஆண்டி கால்ல வேணா விழலாம், அவங்க பெரியவங்க. அப்படின்னா சரி மீனா கால்லையாச்சும் விழுவியா, இல்ல ஸ்ருதி கால்ல விழுவியா? முத்து இப்ப உங்களுக்கு என்ன வேணும் முத்து? இல்ல பார்லருமா, இப்ப நீ யாரு கால்லயாவது விழுகணும் பேசணும் அப்படின்னு முத்து சொல்றாங்க. என்ன இவன் சம்மந்தா சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கான். முத்து எனக்கு இந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க, நான் யாரு கால்லயும் விழுக மாட்டேன். அப்படியா பார்லருமா, நிஜமா சொல்லு, நீ யாரு கால்லயும் விழுக மாட்டியா? விழுகவே மாட்டேன் முத்து. அப்படின்னா பா இது பாருப்பா, இது என்ன விஷயம் அப்படின்னு முத்து காமிக்கிறாரு. அண்ணாமலை அதிர்ந்து போய், ரோஹிணி என்னம்மா யாரு கால்ல விழுக மாட்டேன்னு சொன்ன, இந்தா மீனா கால்ல விழுந்து அழுதுகிற அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. விஜயா உடனே, என்ன சொல்றீங்க, குடுங்க நான் பாக்குறேன். ஏ ரோஹிணி நீ எதுக்கு இந்த பூ கட்டுறவ கால்ல விழ விழுந்துட்டு இருக்க? மனோஜ் உடனே, ரோஹிணி என்ன ரோஹிணி நீ எதுக்கு இந்த மீனா கால்ல எல்லாம் விழுந்திருக்கிற அப்படின்னு மனோஜும் கேக்குறாரு. ரோஹிணியும் பதட்டத்தோட மனோஜ் கிட்ட இருக்க போட்டோ வாங்கி பாக்குறாரு. பார்லர்மா எதுக்காக நீங்க மீனா கால்ல விழுந்தீங்க? இப்பதான் சொன்னீங்க எனக்கு சுயமரியாதை இருக்கு, கௌரவம் இருக்கு, நான் எதுக்கு அடுத்தவங்க கால்ல விழுகணும் அப்படின்லாம், அப்புறம் எதுக்கு மீனா கால்ல விழுந்தீங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. வீட்டுல இருக்க எல்லாரும் கேக்குறாங்க. ரோஹிணி என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரி பார்லருமா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க நம்ம ஊருக்கு யாராவது வந்திருந்தாங்களா அப்படின்னு முத்து கேக்குறாரு. இல்லையே, யாரும் வரலையே. நல்லா யோசிச்சு சொல்லுங்க, யாராவது வந்தாங்களா? இல்ல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, யாருமே எனக்கு தெரிஞ்சவங்க வரல அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அப்படின்னா கிறிஷோட பாட்டி மகேஸ்வரி, கிறிஷ் இவங்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? எதுக்கு உங்க கூட நிக்கிறாங்க? ஐயோ எதையோ கண்டுபிடிச்சிட்டானோ அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, டேய் என்னடா என்ன சொல்ற? பா கிறிஷ் பாட்டி நம்ம வீட்டுக்கு வரும்போது என்ன சொன்னாங்க? அவங்க ஹஸ்பண்டோட திதிக்காக இங்க திதி கொடுக்க வந்திருக்கேன்னு தானே சொன்னாங்க. மீனா கால்ல விழுந்து பார்லரம்மா அழுகும் போது கிறிஷு, கிறிஷ்பாட்டி, மகேஸ்வரி எல்லாருமே கூட நிக்கிறாங்களே, அப்படின்னா பார்லரம்மா மீனா கால்ல விழுந்தது அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அவங்க எல்லாம் எதுக்கு அங்க வந்தாங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. ரோஹிணி உடனே ஆ நான் கொஞ்சம் ஸ்டொமக் அப்செட்டுன்னு குளத்து பக்கம் போனேன், அவங்க அங்க ஏதோ பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க, அப்ப நான் அங்க பார்த்தேன். ஓ அப்படியா மீனா, அவங்க ஏதோ பூஜை பண்றத பார்த்தாங்களாம், அப்படின்னா இது என்ன பார்லரம்மா அப்படின்ட்டு அண்ணாமலை கிட்டையும் விஜயா கிட்டையும் காமிக்கிறாங்க. அவங்க அப்பாவோட போட்டோவை வச்சு அவங்க அப்பாக்கு திதி கொடுக்கறாங்க. பின்னாடி கிறிஷ் பாட்டியும் பக்கத்துல கிறிஷும் உட்கார்ந்துருக்காங்க. இதெல்லாம் என்னப்பா அப்படின்னா இவங்க அப்பாக்கு திதி கொடுக்கும்போது கிறிஷ் பாட்டியும் கிறிஷும் எதுக்கு பக்கத்துல இருக்கணும்? இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியல, என்னமோ ஒரு விஷயம் இருக்குதுப்பா, எனக்கு இடிக்குதே அப்படின்னு முத்து கேக்குறாரு. ரோஹிணி திருதிருன்னு முழிச்சுக்கிட்டே அப்படியே மீனாவை முறைச்சு பாக்குறாங்க. மீனாவும் முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. மீனா கண்ணாலே சொல்றாங்க, இப்பயாவது உண்மைய சொல்லிரு, இப்பயாவது சொல்லிரு அப்படின்னு. முத்து சொல்றாரு, பா என் ஃப்ரெண்டுங்க அங்க தீபாவளி செலிப்ரேட் பண்ணும்போது ட்ரோன் விட்டு வீடியோ எடுத்தாங்களாம், பட்டாசு வான வேடிக்கை எல்லாம் எப்படி வெடிக்குதுன்னு பாக்குறதுக்காக. அப்போ இவங்க குளத்து பக்கத்துல இருந்த வீடியோவையும் அவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை எனக்கும் அனுப்பி விட்டாங்க. நாங்க தீபாவளி எவ்வளவு நல்லா கொண்டாடுறோம் கிராமத்துல பாரு முத்துன்னு சொல்லி. அதுல அவங்களுக்கே தெரியாம இந்த வீடியோ எல்லாம் சேர்ந்து இருக்கு. இத நான் பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா. பார்லர் அம்மா திதி குடுக்கறதுக்காக போயிருக்காங்க, கிறிஷ்பாட்டியும் அங்க வந்திருக்காங்க. இந்த போட்டோல இருக்கிறது யாருன்னு தெரியுதா? பார்லர் அம்மா அவங்க அப்பான்னு ஒரு போட்டோ காமிச்சாங்களே அதே ஆளுதான். கிறிஷ்பாட்டியும் இவருக்கு திதி குடுக்கறதுக்கு தான் வந்திருக்காங்க. அப்ப கிறிஷ்பாட்டிக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு முத்து விழா வாரியா பிடிக்கிறாரு. அப்படி கேக்குற அடுத்த நிமிஷம் விஜயா ரோஹிணியோட கண்ணத்தை பழுக்க பழுக்க அடிக்கிறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.